நம்ம sivakarthikeyan ரசிகர்களை கவர்ந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம sivakarthikeyan நடிப்பில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சமீபத்தில் வெளிவந்துள்ள திரைப்படம் தான் மதராசி. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸோட ஆடியன்ஸ் கிட்ட நல்ல ரிவ்யூவோட சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லா இடங்கள்லையுமே படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பானது கிடச்சிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம இணையதளங்களில் பார்க்க முடியுது. இந்த படம் பற்றின ஒரு தகவல் தான் பார்த்திங்கன்னா sk ரசிகர்களை ரொம்பவுமே சந்தோஷமாக்கியிருக்கு. இப்போ ரீசெண்டாக இந்த படத்தோட ரெண்டு நாள் வசூல் குறித்த விவரங்களை தயாரிப்பு நிறுவனமான ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் அவங்க அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. அதன்படி மதராசி திரைப்படம் வெளியான ரெண்டு நாட்களில் மட்டுமே உலகம் முழுவதும் ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகம் வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. படத்துக்கும் நல்ல வரவேற்பு இல்லாததுனால ரிவ்யூவும் நல்லா கிடச்சிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக கூடிய விரைவிலேயே நூறு கோடி இரநூறு கோடின்னு வசூலை நோக்கி போகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் தான் நம்ம sivakarthikeyan ரசிகர்களை மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா ரசிகர்கள் பலரையுமே குஷியாக்கியிருக்கு. படத்தில் sivakarthikeyan கூட சேர்ந்து நடித்த ருக்மணி வசந்த், வித்யுத் ஜம்வால், சபீர், விக்ராந்த் போன்ற பலரோட ரசிகர்களுக்குமே இது சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன திரை மற்றும் வெளித்திரை செய்திகளை நீங்கள் பார்க்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.